நீங்க எந்த காரியத்தையும் கடவுளுக்குள்ள காரியத்தை நீங்க விசுவாசிக்கணும். ஃபெய்த், விசுவாசம், நம்பிக்கை உங்க ஆண்டவருக்கு மேல நூற்றுக்கு நூறு நீங்க வைக்கும் போது ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதமான அநேக காரியங்கள் செய்வார். எப்பேற்பட்ட சூழ்நிலையும் ஆண்டவரால மாற்றி போட முடியும். இங்க ஆண்டவர் சொல்றாரு, கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கே தேடுங்கள் கண்டடைவீர்கள், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான். நான் இவருக்கு தான் இவனுக்கு தான் உதவி செய்வேன், இந்த மனுஷனுக்கு தான் இந்த மனுஷனுக்கு தான் உதவி செய்வேன் அப்படி இல்லை. கேட்கிற அந்த உலகத்துல அத்தனை கோடி ஜனங்களுக்கும் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். விசுவாசித்தவளே பாக்கியவதி. அப்போ ஆண்டவரை நம்பி விசுவாசம் உள்ள மக்களுக்கு மட்டும்தான் ஆண்டவர் என்ன செய்வாரு? அற்புதங்களை செய்கிறாரு. எத்தனையோ குருடர்கள், செவிடர்கள், சப்பானிகள், எவ்வளவு முரட்டு குணம் முரட்டு குணம் பிடிச்சவங்க, அவங்களெல்லாம் மாற்ற முடியாது. பெத்த தாய் தகப்பனால மாற்ற முடியாது. இப்படிப்பட்டவங்களை கூட ஆண்டவர் மாற்றுகிறாரு. நீங்க உதவி செய்யுங்க, நான் எவ்வளவு பிரயாசம் பண்ணிட்டேன், நீங்க என் புருஷனை திருந்துங்க, என் மனைவியை திருந்துங்க, எங்க அம்மா அப்பா அந்த உணர்வடை செய்யுங்க, நான் போற இடத்துல என் நண்பர்கள் நல்ல நண்பர்கள் கொடுங்க, இதுவரை உள்ள கெட்ட நண்பர்களும் நல்லவர்களா மாற உதவி செய்யுங்க. இப்படி நீங்க கேட்கும் போது அவர் உதவி செய்வாரு.